Hello friends, welcome back to Andhra Samayal. இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறேன்னா, ஒரு வெங்காயம் 2 பூண்டில் ஒரு பச்சடி தாங்க செய்ய போகிறோம். வீட்டில் காய்கறி இல்லாதப்போ டெய்லி குழம்பா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இது வந்து சுட சுட சாதத்துக்கு, சப்பாத்திக்கு, தோசைக்கு, இட்லிக்கு சூப்பரான காம்பினேஷனுங்க. இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? இப்போது ஸ்டவ்வில் பேன் வச்சுட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்ச உடனே ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கலாம். இது கூடயே ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு தனியாவும் சேர்த்துக்கலாம். உளுந்து எவ்வளோ எடுத்துக்கிறோமோ அதுக்கு ஈக்குவலாக தனியாவும் எடுத்துக்கணும். நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா 1 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகமும் சேர்த்துக்கலாம். இது 3 சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கலர் சேஞ்ச் ஆகணுங்க. இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். இப்போ இது கூடயே 2 முழு பூண்டுவை தோல் உரித்து சேர்த்துக்கிறேன். இது எல்லாமே சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கணுங்க. இந்த பச்சடியை ஒரு வாட்டி செஞ்சேன்னா திரும்ப திரும்ப செஞ்சு சாப்பிடணுன்னு தோணுங்க. அவ்வளோ நல்லா இருக்குங்க. இந்த ரெசிபியை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது 10லேருந்து 15 வரை காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இது கூடயே ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. இது நல்லா கிறிஸ்பி ஆகிற வரையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு இது கூடயே ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு புளி கம்மியாக வேணால் இதை விட கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. இதெல்லாமே சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். லாஸ்ட்டில் கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை போடுறதுனால இன்னும் நல்லா டேஸ்ட்டாக எடுத்து கொடுக்கும். இதெல்லாமே நல்லா கிறிஸ்பி ஆகிற வரையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாக ஆகிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா கிரைண்ட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. இப்போது மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா கிரைண்ட் பேஸ்ட்டாக பண்ணிக்கலாம். எல்லாமே சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு கம்மியாக இருந்தால் லாஸ்ட்டில் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி குறவாக அரைச்சிக்கணும். இதில் தண்ணி இல்லாதனால நம்ம கொஞ்சமாக வெந்நீர் காய வச்சு கொஞ்சமாக வெந்நீர் ஊற்றிக்கலாம். இப்போ இதை கிரைண்ட் பேஸ்ட்டாக பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா கிரைண்ட் பேஸ்ட்டாக பண்ணிட்டோம். இப்போ இதைய நம்ம தனியாக எடுத்து வச்சுட்டு இப்போ ஸ்டவ்வில் பேன் வச்சு தாளிச்சிக்கலாம். இதே பேனில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதுக்கு கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக தேவைப்படும். எண்ணெய் காஞ்ச உடனே 1 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, 1/2 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், 1 ஸ்பூன் அளவுக்கு கடுகுளுத்தம் பருப்பு, அதுக்கப்புறமா 2 காஞ்ச மிளகாவை கிள்ளி சேர்த்துக்கலாம். இதெல்லாமே நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இது எல்லாமே சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போது ஒரு பெரிய வெங்காயம் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த வெங்காயம் வந்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். வெங்காயம் கலர் சேஞ்ச் ஆகிற வரையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். பாருங்கள், வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சி. கலர் கூட பாருங்கள் நல்லா சேஞ்ச் ஆகிருக்கு. இப்போது இது கூடயே கிரைண்ட் பண்ணி வச்ச பச்சடிவை சேர்த்துக்கலாம்.
உங்களுக்கு பச்சடி நல்லா திக்காக இருக்குன்னா கொஞ்சமாக வெந்நீர் சேர்த்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் உப்பு கம்மியாக இருந்தால் டேஸ்ட்டு பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன், கலருக்காக சேர்த்துக்கிறேன். இது எல்லாமே சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். பாருங்கள், அந்த வெங்காயம் எல்லாம் அந்த பச்சடியில் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பச்சடி நல்லா திக்காக இருந்ததுன்னா கொஞ்சமாக வெந்நீர் சேர்த்துக்கோங்க. இதுலேயே எனக்கு பச்சடி நல்லா திக்காக வேணும்னால நான் தண்ணி சேர்த்துக்கல. இதையே நல்லா ஃப்ரை பண்ணிக்கிறேன். பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வர வரையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். பாருங்கள், எண்ணெய் நல்லா பிரியுது பாருங்கள். இப்போது லாஸ்ட்டில் கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்து நல்லா ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். இந்த பச்சடி வந்து சுட சுட சாதத்துக்கு பிசைஞ்சு சாப்பிட்டா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. தயிர் சாதத்துக்கு சரி, சப்பாத்தி, தோசை, இட்லிக்கு சூப்பரான காம்பினேஷனுங்க. இந்த ரெசிபி நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க, வெங்காயம் பூண்டு போட்ட பச்சடி ரெடி ஆயிடுச்சுங்க. இதையே சர்வ் பண்ணிக்கலாம். இந்த ரெசிபி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.